அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்ன ஆசை அப்படின்னா, இந்த மனசை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஆசை. அது தனியாக டிபார்ட்மெண்டெல்லாம் இருக்குது. சைக்காலஜி அப்படின்னு தனியாக டிபார்ட்மெண்டெல்லாம் இருக்குது. நிறைய ரிசர்ச் எல்லாம் நடக்குது. அடுத்தவர்களுடைய மனதை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆர்வம் தான். இந்த மனதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசை நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஆக்கிரமிக்கும் மனம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தப்பியோடக்கூடிய மனம். இரண்டு விதமாக அதை நாம் பிரிக்க முடியும். இதை நாம் புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி பேசிக்காக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, இந்த அனிமல்ஸ் எடுத்துட்டிங்கன்னா, விலங்குகள் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. மொத்த விலங்கையும் ரெண்டாக பிரிக்கலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ப்ரிடேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, வேட்டையாடக்கூடியது. மற்றொன்று ப்ரே அப்படின்னு சொல்லுவாங்க, வேட்டையாடப்படுவது. ரெண்டு விதமான விலங்குகள் தான் இருக்குது இங்கே. ஒன்று சாப்பிடும், இன்னொன்று அதனால் உண்ணப்படும், சாப்பிடப்படும். இந்த இரண்டு தான் இருக்குது. இந்த சிங்கம், புலி, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரியான விலங்குகளை எல்லாம் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வேட்டையாடக்கூடிய ப்ரிடேட்டர் டைப் அனிமல் அப்படின்னு சொல்கிறோம். மான், அப்புறம் மாடு, மற்ற விதமான இந்த விலங்குகளை எல்லாம் நாம் ப்ரே அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பலியாகக்கூடிய விலங்குகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ப்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பலியாகக்கூடிய விலங்குகளுடைய குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மான் இருக்குது. இந்த மான் மேய்ஞ்சிட்ருக்கும், புல் மேய்ஞ்சிட்ருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சத்தம் கேட்டுதுன்னு வைங்களேன், அந்த மான் நின்று அது என்ன சத்தம் அப்படின்னு திரும்பி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காது. அது என்ன பண்ணுன்னா, அந்த சத்தம் கேட்டோன்னே ஓடிடும், அங்கிருந்து ஓட தொடங்கிடும். ஓடத் தொடங்கி அது ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கிருந்து திரும்பி பார்க்கும், என்ன சத்தம் வந்தது அப்படின்னு. இது ஒரு டைப். இந்த ப்ரிடேட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விலங்குகள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது முன்கூட்டியே திட்டமிடும். ஒரு விலங்கை எப்படி அட்டாக் பண்ணணும் அப்படின்னு முன்கூட்டியே திட்டமிடும். உதாரணமாக இப்போ கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி காற்று வருது அப்படின்னா, மான் கிழக்கு நோக்கி நின்றுட்டு இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த பக்கம் காற்று வருது, மான் இப்படி நின்று மேய்ஞ்சிட்டு இருந்ததுன்னா, புலி என்ன பண்ணுன்னா இங்கிருந்து இந்த இரையை தாக்காது.
இந்த புலி என்ன பண்ணும்னா இங்கிருந்து மானுக்கு பின்னாடி போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புலி இங்கிருந்தால் இந்த காற்று இந்த மான் கிட்ட வரும்போது அந்த புலியினுடைய வாசனையை இந்த மான் கண்டுபிடிச்சிடும், ஓடிடும். அப்படிங்கிறதுனால இது என்ன பண்ணும்னா, இந்த புலி இந்த பின்னால் வந்து மானுக்கு பின்னால் வந்து தான் வேட்டையாடும். அப்போ இது திட்டமிட வேண்டியதாக இருக்குது. ஒரு விஷயத்தை தாக்குவதற்கு முன்னாலே திட்டமிடுவது, இது பிரிடேட்டர் டைப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மைண்டில் இந்த ரெண்டு விதம் இருக்குது, predator type mind and prey type mind அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்குது. இந்த பிரிடேட்டர் டைப் என்ன பண்ணுன்னா, யோசிக்கும், பிளான் பண்ணும், திட்டமிடும், தாக்கும். இது predator type mind. Prey type mind அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பிரச்சனை வந்தால் அந்த இடத்த விட்டு ஓடிடும். ரொம்ப தூரம் போய் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும். அதுக்கப்புறம் அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணும், வேற எங்கேயாவது போயிடும். இது ப்ரே டைப். மனிதர்களுடைய மனம் இந்த ரெண்டு விதம் தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த மனதையும் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னா பிரச்சனை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனம். அந்த மனதால் பிரச்சனை பண்ணாமல் இருக்க முடியும், எல்லாத்தையும் பிரச்சனையாக மாற்றும். அந்த மனதுக்கு பேர் ப்ரிடேட்டர் மைண்டுன்னு பேர். அதை அட்டாக் பண்ணும், அடுத்தவங்களை எதையாவது சொல்லி குத்திட்டே இருக்கும், காயப்படுத்திட்டே இருக்கும், அடுத்தவங்களை தாக்கிட்டே இருக்கும். இது ப்ரிடேட்டர் மைண்டு. இந்த ப்ரே மைண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மைண்டு என்ன பண்ணுன்னா, ஏதாவது பிரச்சனை வந்தால் அங்கேருந்து ஓடத்தான் பார்க்கும். அது நேரடியாக பிரச்சனையை சந்திக்கவே சந்திக்காது. பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல ஆள் இருக்க மாட்டாங்க, காணாமல் போயிடுவாங்க. அப்போ இந்த இரண்டு விதமான மன அமைப்பு இருக்கிறது. இந்த தியானம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இரண்டு விதமான மன அமைப்பையும் சமநிலைப்படுத்துவதற்கு தான் தியானம். இந்த ப்ரிடேட்டர் மைண்ட் என்ன பண்ணுது, மற்றவர்களை காயப்படுத்துது. இந்த ப்ரிடேட்டர் மைண்ட் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை அறிவாளின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய விஷயம் கேட்பாங்க, நிறைய விஷயம் சர்ச் பண்ணுவாங்க. இதை இந்த ப்ரே மேலே அப்ளை பண்ணுவாங்க. இவங்க தகவல் சேகரிக்கிறது எதுக்கு தெரியுங்களா? இவங்க அறிவை சேகரிக்கிறது எதுக்குன்னா, அறிவில்லாத அந்த ப்ரே கிட்ட போய் நான் அறிவாளி அப்படின்னு காட்டிக்கிறது, அதுக்காகவே அறிவை சேகரிக்கிறது. இந்த அறிவு அப்படிங்கிறது ஒரு வகையான வயலன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதை நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க, கலெக்ட் பண்ணிட்டு அறிவு இல்லாதவங்கிட்ட போய் நீங்கள் அதை காட்டுறீங்க. அறிவு இருக்கிறவங்கிட்ட போய் அதை காட்டுறது இல்லை. அறிவு இல்லாதவங்கிட்ட போய் எனக்கு அதை உன்னை விட அதிகமாக அறிவு இருக்குன்னு காட்டுவதற்கான இது ஒரு வன்முறை தான். இது நாலெட்ஜ் வயலன்ஸ் இது. அப்புறம் ரெண்டாவது, இந்த இந்த விதமான அறிவு எல்லாம் சேகரிச்சுட்டே வர்றது ஒரு வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரே டைப் மைண்ட் என்ன பண்ணுன்னா எந்த விதமான அறிவையும் சேகரிக்காது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, யாருக்கிட்டையாவது அறிவு இருந்தால் அதை பயன்படுத்திக்கும். இவங்களா போய் எந்த விஷயத்துக்கும் தீர்வு காண மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கேட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க போய் ரிஸ்க் எடுத்து ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. யாரையாவது முன்னாடி அனுப்பி என்ன ஆகுதுன்னு பார்ப்பாங்க. புதுசாக ஒரு துணிக்கடை வந்திருந்துன்னா யாரையாவது என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது போயிட்டு வந்தாங்களா, அந்த கடைக்கு போயிட்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்பாங்க. போயிட்டு வந்தவங்க இருந்தால் அவங்கள போய் பார்த்து அந்த கடையில் துணி எப்படி இருந்து விலை எப்படி இருந்துன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இது ஒரு டைப். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரையும் வச்சு டெஸ்ட் பண்ணி இவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. இது ப்ரே டைப். இப்போ உலகத்தில் இந்த இரண்டு விதமான மன அமைப்புகள் தான் இருக்குது. இந்த இரண்டு விதமான மன அமைப்புகளையும் சமப்படுத்துவதற்கு தான் தியானம். இந்த பிரிடேட்டர் டைப் மைண்டை தியானம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரிடேட்டர் மைண்டு என்ன பண்ணுன்னா மற்றவர்களை காயப்படுத்துது, அட்டாக் பண்ணுது, மற்றவர்கள் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும், மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும், ஏதாவது பிரச்சனையை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். யாராக்காவது பிரச்சனையை கிரியேட் பண்ண தன்னை சுற்றி யாருமே இல்லைன்னா தனக்குத்தானே பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்கும். அந்த மாதிரி ஒரு மைண்டு தான் இந்த பிரிடேட்டர் மைண்ட். இதுக்கு தியானம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இதை இதனுடைய வேகத்தை குறைத்து இதை கொஞ்சம் டவுன் பண்ணுறது தான் தியானம் பண்ணும். இந்த ப்ரே மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பயந்து ஓடக்கூடிய இந்த மைண்டை என்ன பண்ணுன்னா, இந்த மைண்டுக்கு தைரியம் சொல்லி ஓரளவுக்கு பிரச்சனையை நோக்கி சந்திப்பதற்கான தைரியத்தை கொடுக்கறது தான் தியானம். டிஃபால்ட்டாக இருக்கிற கேரக்டர் மாற்ற முடியாது. ஆனால் ரொம்ப பயந்து போயிருக்கிற ஒரு மனதை கொஞ்சம் தைரியப்படுத்தி பிரச்சனைகளை சந்திக்க வைக்க முடியும். பிரச்சனையினால ஓடிடும் அந்த மைண்டு. ஆனால் அது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஓரளவுக்கு தைரியம் தெம்பும் கொடுக்கக்கூடியது இந்த தியானம். இப்போ இந்த ரெண்டு கேட்டகரியில் பிரச்சனை, எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், அல்லது பிரச்சனையை நோக்கி நாம் போகிறது, பிரச்சனைகளை தீர்ப்பது, பிரச்சனை ஏதாவது வருமா வராதா அப்படின்னு வெயிட் பண்ணுறது, பிரச்சனைக்காக வெயிட் பண்ணுறது, இதெல்லாம் ப்ரிடேட்டர் மைண்ட். இன்னொரு மைண்டு, இந்த ப்ரே மைண்ட் என்ன பண்ணுன்னா, என் வாழ்க்கையில் எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, அது பிரச்சனையை மட்டும்தான் சொல்லிகிட்டே இருக்கும். எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே பிரச்சனை, நான் தொட்டதெல்லாம் பிரச்சனை, நான் என்ன பண்ணாலும் பிரச்சனையாகவே மாறுது, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு ஏன் பிரச்சனை, இப்படின்னு அதனுடைய கேள்வி எல்லாமே பிரச்சனையை சம்மந்தமாகவே இருக்கும். அந்த பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். இது ப்ரேவோடது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் எங்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கும். இது ஒரு விதமான மைண்டு. இந்த மைண்ட் என்ன பண்ணுன்னா, அதான் நல்லா புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, வாழ்க்கையில் பிரச்சனை ஏன்?
பிரச்சனையே இல்லாமல் வாழ்க்கை இருக்காதா? எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கே, பிரச்சனை இல்லாமல் ஒரு மனிதருடைய வாழ்க்கை இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது எதனுடைய அடிப்படையில் இருக்குது அப்படின்னா பிரச்சனைகளோட அடிப்படையில் தான் இருக்குது. பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. எப்படின்னா, உங்களுக்கு உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்குவோம். உங்கள் உடம்புல ஒரு நோய் இருக்குது, இப்போ இது பிரச்சனை இல்லையா? இந்த பிரச்சனையை வச்சு தான் டாக்டர் வாழ்கிறார். டாக்டருடைய பிரச்சனை எப்படி தீருது? உங்களுக்கு உடம்புல நோய் இருக்கிறதுனால தீருது. உங்களுக்கு நோய் இருக்கிறதுனால டாக்டர் பிரச்சனை மட்டும் தீருதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. யாருடைய மருந்து கம்பெனிக்காரனுடைய பிரச்சனை தீருது இல்லையா? மருந்தை வச்சு மருந்தை ஆராய்ச்சி பண்ணுறவங்க, மருந்தை விற்கிறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, ரெப்ரசன்டேட்டிவ், இவங்க எல்லாருடைய பிரச்சனையும் எந்த பிரச்சனையால் தீருதுன்னா உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையால தான் தீருது. அதே மாதிரி உங்களுடைய இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களுடைய வீட்டு மேலே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்கள் பிரச்சனையால் வக்கீலுக்கு, வழக்கறிஞருடைய பிரச்சனை தீருது. அதே மாதிரி கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜுக்கு சம்பளம் எப்படி இந்த பிரச்சனையால் தீர்த்து வச்சா தான் அவருக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அவருடைய பிரச்சனை தீருது. அப்போ வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனை இன்னொருவருடைய பிரச்சனைக்கு தீர்வு. இதுதான் பிரச்சனையினுடைய ரகசியம். பிரச்சனை பிரச்சனையே அல்ல. பிரச்சனை என்பது பிரச்சனையே கிடையாது, அது பிரச்சனையை தீர்ப்பதற்காக வந்தது. அப்போ அதனால தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அதுக்கு காரணம் என்னவென்றால் அந்த உங்களுடைய பிரச்சனை தான் இன்னொருவருடைய வாழ்க்கை ஆதாரம். வாழ்க்கையினுடைய வருமானமே உங்க அந்த பிரச்சனையாக கூட இருக்கலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை போகிறோம். பாத யாத்திரை போகும்போது பார்த்தீங்கன்னா நான் பசிக்கும், ஏதாவது வழியில் ஏதாவது சாப்பிட கிடைக்குமா, குடிக்க தண்ணி கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டே போவோம். பாத யாத்திரையெல்லாம் போவோம், ரொம்ப தூரம் நடந்து போவோம் இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரங்களில் சைடில் ஹோட்டல்கள் வச்சுருப்பாங்க, தண்ணி பாட்டில் விற்பாங்க, கம்பங்கூழ் விற்பாங்க. இப்போ பாருங்க, நம்முடைய அந்த தாகம் அப்படிங்கிற பிரச்சனை அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையை தீர்க்கும். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அது எதற்காக அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் என்றால், இந்த பிரச்சனையாலே இன்னொருவருடைய பிரச்சனை தீரப்போகிறது அப்படின்னு. அதனால எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை, உங்க ஒரு பிரச்சனையை கொடுத்து நீங்க அவருடைய பிரச்சனையை தீர்த்துக்கலாம். உங்களது பிரச்சனையை தீர்ப்பதன் மூலம் அவர் அவருடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். அப்போ வாழ்க்கையில ரெண்டு விதமான மனிதர்கள் தான் இருக்காங்க. ஒன்று பிரச்சனையோடு இருப்பவர்கள், எனக்கு எல்லாமே பிரச்சனைன்னு சொல்றவங்க. இன்னொருவர் பிரச்சனையை தீர்ப்பவர். உங்களுக்கு பசி அப்படிங்கிறது பிரச்சனை, இந்த பிரச்சனையை ஹோட்டல்காரர் தீர்க்கிறார். ஹோட்டல்காரர் தீர்க்கிறதுனால அவருடைய பிரச்சனை தீருது.
அப்ப இந்த ரெண்டு விதமாக தான் இந்த உலகத்துல பிரச்சனை இருக்கு. என்னன்னா, ஒண்ணு, யார் ஒருவரிடம் பிரச்சனை இருக்கிறதோ, எனக்கு பிரச்சனை இருக்கிறது, இதற்கு தீர்வு கிடைக்குமா என்று தேடக்கூடிய மனிதர்கள். இன்னொரு வகையான மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களிடம் பிரச்சனை இருக்கிறதா, எங்களிடம் வாருங்கள், நாங்கள் அதை தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மனிதர்கள். இப்போ இந்த இரண்டு விதமான மனிதர்களால தான் இந்த உலகம் இயங்குது. அப்போ இந்த உலகம் இயங்குவதற்கு அடிப்படை காரணம் பிரச்சனை தான். அதனாலதான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கும். அப்ப இதுல நாம் எந்த வகை பிரச்சனையை தீர்ப்பவரா, பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று விரும்புவாரா? நிறைய பேர் என்ன விரும்புவோம்னா, என் வாழ்க்கை பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரே வழிதான் உண்டு. ஒரே வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லறையில் பாதுகாப்பாக படுத்திருப்பதுதான் பிரச்சனையே இல்லாததுக்கு ஒரே வழி. கல்லறையில் இருப்பவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொஞ்ச நாள்ல அவங்களுக்கும் பிரச்சனை. ஏன்னா அடுத்தவங்க வந்து இந்த கல்லறையை தோண்டிட்டு அவங்கள போட்டு மூட வேண்டியதா இருக்கும். அங்கேயும் அவங்களுக்கு பிரச்சனை தான். எனவே பிரச்சனை இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை. அப்போ மனம் இந்த இரண்டு வகைகளில் இயங்குகிறது. ஒன்று பிரச்சனையை கண்டு ஓடுவது, மற்றொன்று பிரச்சனையை எதிர்கொண்டு அதை தீர்ப்பது. இந்த ரெண்டு வகை தான் இருக்கு. இதுல மெஜாரிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனையை கண்டு ஓடுவது. ஏன்னா ஒரு ஒரு மான் கூட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா, ஒரு சில சிங்கங்கள் அல்லது புலி தான் இருக்கும். சிங்க கூட்டம் கூட்டமாக இருக்காது, மான்கள் தான் கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த மான்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் இந்த சிங்கங்கள் இருக்கு. எனவே சிங்கங்கள் எப்போதும் குறைவான எண்ணிக்கையில தான் இருக்கும். பலியாகக்கூடியவை தான் அதிகமான எண்ணிக்கை. இயற்கை எப்போ அப்படிதான் படைக்கும். எது அதிகமாக பலியாகுதோ அதனுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்க, சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பெண்களை விட ஆண்களுடைய பிறப்பு விகிதம் அதிகம். இயற்கை எப்பவுமே அப்படிதான் வச்சிருக்கு. எப்பவுமே காலம் காலமாக பார்த்தீங்கன்னா, கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய மக்கள் தொகை விகிதம் அதிகமாகவே இருக்கும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய இறப்பு விகிதத்தை விட ஆண்களுடைய இறப்பு விகிதம் அதிகம். போர்ல சாகிறது ஆண்கள் தான் பெண்களை விட. விபத்துல சாகிறது ஆண்கள் தான் பெண்களை விட. ஹார்ட் அட்டாக்ல சாகிறது பெண்களே கிட்டத்தட்ட கிடையாது, பூரா ஆண்கள் தான். அப்ப இயற்கை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 800 பெண்களுக்கு ஒரு 1000 ஆண்களை உருவாக்கினால் அப்பதான் ஒரு 250 பேர் இறந்தது போக 750 பேர் மிஞ்சுவான் அப்படிங்கிறது அதனுடைய கணக்கு. அப்ப இங்க எல்லாமே ஒரு கணக்கீட்டின்படி தான் நடக்குது. அப்போ பலியாகக்கூடியவற்றை அதிகமாக படைப்பது இயற்கை. அதனாலதான் ஆண்களுடைய மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அது பலியாக போகிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இயற்கையினுடைய அமைப்பை பற்றி சொல்கிறேன், நீ வேற ஏதோ அமைப்பை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போது இந்த இரண்டு வகையான மன அமைப்புகளில் இந்த பிரே மன அமைப்பு, வேட்டை ஆடக்கூடிய அந்த மன அமைப்பை விட வேட்டைக்கு பலியாகக்கூடிய மன அமைப்பு அதிகமாக இருக்கும். இயற்கையினுடைய அமைப்பு அப்படி. இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மன அமைப்பு குறைவாக இருக்கும். தியானம் என்ன செய்கிறது என்றால், இந்த பலியாகக்கூடிய இந்த மன அமைப்பு கொண்ட அந்த மனதை திடப்படுத்தி ஓடாமல் செய்வது. பிரச்சனை வந்தால் ஓடாமல் ஓரளவுக்கு அங்கேயே நின்று அதை சமாளிக்கக்கூடிய வலிமையை தருவது இந்த தியானம். அதற்குத்தான் தியானம் பயன்படுகிறது. பிரிடேட்டருக்கு எதுக்கு ஆக்கிரமிக்கும் மனம் உள்ள மனிதர்களுக்கு இந்த தியானம் எப்படி வேலை செய்யும்னா, அந்த ஆக்கிரமிக்கும் அப்படிங்கிற அந்த மூர்க்கத்தனத்தை குறைத்து அதை இன்னும் மென்மையாக்குவது, கடினமான இந்த பிரிடேட்டரை மென்மையாக்குவது, மென்மையாக இருக்கக்கூடிய அந்த பிரேயை கடினமாக்குவது, இதுதான் தியானத்தினுடைய வேலை. அப்போ தியானம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மென்மையை கடினமாக்குகிறது, கடினத்தை மென்மையாக்குகிறது. இப்போ பாருங்க, இப்போ இது எப்படி ரெண்டும் ஒரே இது வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தண்ணி இருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்சு போய் கிடக்கிற ஒரு நிலத்தை, கல், அந்த நிலம் பார்த்தீங்கன்னா பாறை மாதிரி இருக்கும். அதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மண் இலகி அப்படி சாஃப்ட் ஆகிடும். இது தண்ணி செய்கிற வேலை. இதே சிமெண்ட்டு கலவையில் தண்ணியை ஊற்றுங்க, காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கொல கொலன்னு இருக்கிற அந்த சிமெண்ட் கலவை கல் மாதிரி ஆகிடும். அதுவும் தண்ணி செய்கிற வேலை தான். இப்போ தண்ணி ஒரு விஷயத்தை கடினமாக்கும், ஒரு விஷயத்தை மென்மையாக்கும். தியானம் நீரை போன்றது. அது பிரிடேட்டர் என்று சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்பு மனத்தை மென்மையாக்குகிறது. பயந்து ஓடக்கூடிய, பயந்த சுபாவமுள்ள, ஒதுங்கக்கூடிய, பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க நினைக்கக்கூடிய மனத்தை தைரியமாக்கு. எனவே இந்த ரெண்டு மனதிற்கும் தியானம் தேவை. இப்போ இதில் மூன்றாவது மனம் ஒன்று இருக்கு. நமக்கு ரெண்டு மனம் தானே தெரியும். ஒன்று வேட்டையாடக்கூடியது, இன்னொன்று வேட்டையாடப்படுவது. இந்த ரெண்டு மனம் இருக்கு இல்லையா? இதில் மூன்றாவது ஒரு மனம் இருக்கிறது. இது வேட்டையாடப்படும் போது இது வேட்டை விலங்காக மாறி வேட்டையாட வரக்கூடியதை விரட்டும். அதே போல வேட்டையாடும் மனநிலையில் இருந்தால் அந்த வேட்டைத்தன்மையை குறைத்து கொண்டு அந்த வேட்டையாடும் அந்த தன்மையிலிருந்து வெளியே வந்துவிடும். அதாவது இது வேட்டையும் ஆடாது, பலியும் ஆகாது, நடுநிலையில் இருக்கும். யாரையும் வேட்டையாடுவதில்லை, தன்னை பலியாக்கிக் கொள்வதும் இல்லை. இந்த நிலையில் இருக்கக்கூடிய மனதிற்குத்தான் ஞானம் என்று பெயர்.
ஆக்கிரமிக்கும் தன்மை கொண்ட மனமும் சாதாரண மனம், அதை பிரச்சனைகளை கண்டு தப்பியோடக்கூடிய மனமும் சாதாரண மனம். ஆனால் இவை இரண்டிற்கும் நடுவே நின்று நேரத்துக்கு தகுந்தாற் போல சில நேரங்களில் வேட்டையாடப்படுவதாகவும் சில நேரங்களில் வேட்டையாடும் தன்மைக்கும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் கொண்ட மனம் எதுவோ அதுவே ஞானத்தன்மை, நெகிழ்வுத்தன்மை கொண்டதாக, ஃப்ளெக்சிபிலிட்டி, எது வந்தாலும் தன்னை பேலன்ஸ் பண்ணிக்கொள்வது. இப்போ இந்த நாணல் பாருங்க, நாணல் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆற்றில் நிறைய வெள்ளம் வரும்போது தரையோடு தரையாக படுத்துரும். அப்போ இந்த வெள்ளமெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் எந்திரிச்சு நின்றுடும். ஏனென்றால் அந்த அந்த வளையக்கூடிய தன்மை தான் அது உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்கிறது. அது அங்கே நிலைத்து நிற்பதற்கு, அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு அந்த வளைவுத்தன்மை, அந்த நெகிழ்வுத்தன்மை மிகுந்த ஆதாரமாக அடிப்படையாக இருக்குது. அந்த நாணலை போல மனம் இருக்கும். ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரம் மாதிரி இருக்கும், அந்த மரத்தையெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போயிடும், கடினமாக இருப்பதையும் அடிச்சிட்டு போயிடும். ரொம்ப லேசான இலை தலையெல்லாம் இருக்கும் பாருங்க, அதையெல்லாம் கொண்டு போயிடும். ஆனால் நாணலை இந்த ஆறால் எதுவும் செய்ய முடிவதில்லை. அது காரணம், அது எந்த நேரத்தில் கடினமாக இருக்க வேண்டுமோ, தண்ணீருக்கு முன், தண்ணி வர்றதுக்கு முன்னால் கடினமாக இருக்கும், தண்ணி வந்தோடனே மென்மையாயிடும். அந்த ஆற்றினுடைய போக்கு தகுந்தாற்போல் தன்னை வளைத்து கொள்ளும் திறமை கொண்டதுதான் இங்கே தப்பி பிழைக்கும் பிரச்சனைகளிலிருந்து. அந்த மனது தான் நம்ம ஞானம் தன்மை கொண்ட மனம் அப்படின்னு சொல்லுவோம். மனதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஆக்கிரமிப்பு செய்யும் மனம். இப்போது நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஆக்கிரமிப்பு செய்வதெல்லாம் இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆண்கள் தான் பெண்களை ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, அல்லது சில பெண்கள் தான் ஆண்களை ஆக்கிரமிப்பு செய்கிறாங்கங்கிறாங்க. ஆனால் அடிப்படையாக என்ன நிகழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆணோ பெண்ணோ அவர்கள் பிரிடேட்டர் டைப்பா ப்ரே டைப்பா அப்படிங்கிறத பொறுத்து தான் இது மாறும். ஒரு ஆண் வெளியிருந்து பார்த்தா பிரிடேட்டராக இருப்பான், வேட்டையாடப்படுவதாக கோபம் கொண்ட மூர்க்கத்தனமான மனிதனாக தெரிவான். ஆனால் அவனுக்கு உள்ள ப்ரே டைப்பாக இருக்கும், பிரச்சனைகள் கண்டு பயந்து ஓடக்கூடிய மென்மையான தன்மை கொண்ட மனிதராக இருப்பார். இப்போ நான் வெளியிருந்து பார்த்தா அது பிரிடேட்டர், ஆனால் உள்ள ப்ரே. சில பெண்களை பார்த்தீங்கன்னா, பெண்கள் அவர்கள் பரிதாபமாக இருப்பார்கள், ஒரு ஒரு அப்பாவியாக இருப்பாங்க, ப்ரே டைப்பாக இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க உள்ள ப்ரிடேட்டராக இருப்பாங்க. எனவே நாம் வெளியே ப்ரிடேட்டராகவும் ப்ரேயாகவும் நினைப்பது உள்ள மாறி இருக்கும். இந்த குழப்பமும் இருக்குது. அப்போ அதை வைத்து கொண்டும் நாம் சரியான ஒரு முடிவுக்கு வர வேண்டியதாக இருக்குது. அப்போது நாம் நினைக்கிற மாதிரி எல்லா ஆண்களும் ப்ரிடேட்டர் கிடையாது, எல்லா பெண்களும் ப்ரே கிடையாது. ஆண்கள்லையும் ப்ரேயும் உண்டு, ப்ரிடேட்டர் உண்டு. பெண்கள்லையும் ப்ரேயும் உண்டு, ப்ரிடேட்டர் உண்டு. இது மனதினுடைய அமைப்பை பொறுத்ததை தவிர உடல் சார்ந்தது அல்ல. இந்த ப்ரிடேட்டரும் ப்ரேயும் உடல் சார்ந்தது அல்ல. பெண்கள் வந்து வீக்காக இருக்காங்க, அவங்க ப்ரே அப்படின்னு நினைக்க முடியாது. அவங்களையும் ப்ரிடேட்டர் இருக்காங்க. ஆண்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் ப்ரிடேட்டர்னு நினைக்க முடியாது, அவங்களையும் ப்ரே இருக்காங்க, பலியாவர்கள் அவங்களும் இருக்காங்க. எனவே இவை எதை சார்ந்தது அப்படின்னா, அந்த மனம் எது எந்த டைப்போ அதை பொறுத்து அது அந்த அந்த குண அந்த தன்மை மாறும்.
இப்போ நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நாம் என்ன டைப்புன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பிரச்சனையை எதிர்த்து நிற்பவரா, எந்த பிரச்சனையிலும் கலங்காது இருப்பவரா, எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பவரா, எந்த பிரச்சனைக்கும் அஞ்சாமல் இருப்பதா, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தைரியத்தோடு அணுகுபவரா? நீங்கள் பிரிடேட்டர் டைப். பிரச்சனை அப்படின்னு வந்தால் அந்த இடத்தை விட்டு காலி செய்து ஓடுபவரா, வேற யாராவது பிரச்சனைன்னு சொன்னா கூட ரெண்டு காதையும் மூடிக்கிறவரா, சொந்தக்காரருக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பக்கமே போகாமல் இருப்பவரா? அதே மாதிரி பிரச்சனை அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே சில பேருக்கு வயித்தை கலக்கும், மறுபடியும் பிரச்சனையா அப்படின்னு. இந்த பிரச்சனை வெறுப்பவராக இருந்தால் நீங்கள் ப்ரே டைப் மைண்ட். அப்போ இதில் வச்சு நீங்கள் யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு டைப்புக்கும் தனித்தனி தியானம் இருக்குது. ப்ரே டைப்புக்கு ஒரு வகையான தியானம் இருக்குது, ப்ரிடேட்டர் டைப்புக்கு ஒரு வகையான தியானம் இருக்குது. ப்ரிடேட்டர் டைப்பு தியானத்தை ப்ரே செஞ்சால் வேலை செய்யாது. ப்ரே செய்யக்கூடிய மெடிடேஷனை ப்ரிடேட்டர் செஞ்சால் வேலை செய்யாது, டைலூட் ஆகிடும். அதாவது அது வேலையே அந்த எந்த நோக்கத்துக்காக செய்கிறோமோ அது நடக்கவே நடக்காது. இப்போ இது ரெண்டுக்கும் தனித்தனியான தியான முறைகள் உண்டு. அப்போ இது இரண்டு வகையான தியானம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, இரண்டு வகையான மனதை பொறுத்தது. எந்த வகையான மனம், அதனால தான் ஏன் ஒரு தியானம் செய்யும் போது குரு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒருத்தருக்கு நீங்கள் மெடிடேஷனை ரெஃபர் பண்ண முடியும். எடுத்து வந்த கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரே மெடிடேஷன் சொல்லித்தரக்கூடாது, அது வேலை செய்யாது. ஏன்னா வந்தவங்க ரெண்டு பேர்லேயும் ரெண்டு விதமான மைண்ட் இருக்கும், ப்ரிடேட்டரும் இருக்கும், ப்ரேயும் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நீங்கள் ஒரே மெடிடேஷன் சொன்னீங்கன்னா வேலை செய்யாது. அப்புறம் அவங்கள நம்ம டிவைட் பண்ண வேண்டியதாக இருக்குது, ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பிரிக்க வேண்டியதாக இருக்குது. இது என்ன விதமான மனநிலை, இது என்ன விதமான மனநிலை பார்த்து அவர்களுக்கு தகுந்தாற் போல தியானத்தை கொடுக்கும்போது தான் அது சரியாக வேலை செய்யும். எனவே கூட்டத்தில் போய் எல்லாரும் ஒரே தியானத்தை பண்ணிட்டு வந்தால் எந்த பிரயோஜனம் இருக்காது. அது அதிர்ஷ்டவசமாக ஒரு சில நேரத்தில் அது ப்ரே டைப்புக்கான தியானமாக இருக்கும், கரெக்டாக அந்த ப்ரே அங்கே போயிருக்கும், அது ஒர்க் அவுட் ஆகிருக்கும், அது அதிர்ஷ்டவசமாக நிகழ்கிறது. ஆனால் சரியாக செய்ய வேண்டுமானால் எக்ஸாக்டாக நீங்கள் பண்ணணும்னா இதை ரெண்டாக டிவைட் பண்ணி தனித்தனியாக நீங்கள் தியானம், அதுலேயும் தனித்தனியான தியானங்கள் இருக்குது. அதை செய்யும் போது இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா, வாசி யோகம் அப்படிங்கிறது யாருக்கான, ப்ரிடேட்டருக்கா ப்ரேக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசி யோகம் எல்லாமே ப்ரிடேட்டருக்கானது, ப்ரே அதை பண்ணக்கூடாது. குண்டலினி யோகம் எல்லாமே ப்ரேக்கானது, ப்ரிடேட்டர் அதை செய்யக்கூடாது.
அப்போ இதுலேயே டிவைட் இருக்குது. ஏன்னா இப்போ அகோரிகள்லாம் இருக்காங்க, அவர்களெல்லாம் ப்ரிடேட்டர் டைப், ப்ரே கிடையாது. அவங்களுக்கான தியான முறைகளே வேறு மாதிரி இருக்கும். எனவே இந்த தியான முறைகளெல்லாம் எதன் அடிப்படையாக அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனதினுடைய இரண்டு தன்மையை அடிப்படையாக கொண்டு தான் தியான முறைகள் வடிவமைத்திருக்கிறது. ஒரு தியான முறையை நீங்கள் டிசைன் பண்ணணும்னா இந்த மனதினுடைய ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாரால இப்போ கிட்டத்தட்ட பிரபஞ்ச தியான மையத்தில் இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் மேற்பட்ட தியான முறைகளை நாம் செஞ்சு பார்த்துருக்கோம். புதிய புதிய தியான முறைகள் இது எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது அப்படின்னா, இந்த இரண்டு விதமான மன அமைப்புகள் அதை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்படுகிறது. அப்போ அது ப்ரே டைப்புக்கு தனியாகவும் ப்ரிடேட்டர் டைப்புக்கு தனியாகவும் நம்ம பிரித்து பண்ணுறதுனால அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது இந்த தியானம். ஸோ இதுதான் இந்த இரண்டு விதமான மன அமைப்புகள். இந்த மன அமைப்புக்கு அடிப்படையாக வைத்துத்தான் ஒருவர் தன்னுடைய தியானத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது ஒரு குருனால ஈஸியாக வந்து இதை அனலைஸ் பண்ண முடியும். உங்ககிட்ட இருக்கிறது என்ன மைண்ட் அப்படின்னு அனலைஸ் பண்ண முடியும். அதற்கேற்ப உங்களுக்கு அவர் தியானத்தை ரெக்கமெண்ட் பண்ண முடியும். எனவே இதுதான் மனதினுடைய இரண்டு பிரிவுகள், பெரும் பிரிவுகள். இதை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த உலகம் மொத்தமுமே இயங்குகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.